சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட பெயரை அரசு திட்டங்கள்ல பயன்படுத்தலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல திமுக அதிமுகன்னு இருதுருவ அரசியல் இருந்து வர நிலையில அதிமுகவுக்கு இந்த ஜட்மெண்ட் ஒரு பெரும் பின்னடைவாக தான் பார்க்கப்படுது. ungaludan stalin, நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டங்களை தமிழ்நாடு அரசு கடந்த மாதம் முதல் செயல்படுத்த தொடங்கியது. மக்களோட வரி பணத்தை வச்சு அரசாங்கம் செயல்படுத்துற இந்த திட்டங்கள்ல முதலமைச்சரோட பெயரை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அதிமுகவோட மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் அவர்கள் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துல ஒரு கேஸை ஃபைல் பண்றாரு. அந்த வழக்குல அரசு திட்டங்கள்ல முதலமைச்சரோட பெயரையோ படத்தையோ இல்ல அவங்களோட கட்சியோட சின்னத்தையோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் கோரி போறாரு. இந்த வழக்கை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றமும் இந்த காரணங்களை கேட்டு இதுவும் சரியாதான் இருக்கு, இந்த திட்டத்துல முதலமைச்சர் பெயரை பயன்படுத்துறதுக்கு தடை விதிக்கிறாங்க. இந்த நிலையில தான் சென்னை உயர்நீதிமன்றத்தோட இந்த உத்தரவை எதிர்த்து திமுக சார்பாகவும் அரசு சார்பாகவும் டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்படுது. இந்த வழக்கு விசாரணையில திமுக அதிமுக இடையே ரொம்ப காரசாரமே விவாதம் நடக்குது. முதல்ல தமிழக அரசு சார்பாக ஆஜரான அட்வொகேட்ஸ் வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே முதலமைச்சர் பேரை வச்சு ஏகப்பட்ட திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த திட்டங்களோட லிஸ்டையும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க. மேலும் காமன் காஸ் அப்படிங்கிற உச்சநீதிமன்ற ஜட்மெண்ட்டை கோட் பண்ணி அரசு திட்டங்கள்ல முதலமைச்சர் பெயரையும் படத்தையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு வாதிடப்பட்டது. அப்ப மறுப்பு தெரிவிச்ச அதிமுக வழக்கறிஞர், இல்ல தமிழ்நாட்டுல எந்த ஒரு திட்டத்திலையும் முன்னாள் முதலமைச்சர்களோட பெயரை பயன்படுத்தவே இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா திமுக வழக்கறிஞர்கள் உடனே எந்திரிச்சு, இல்ல தமிழ்நாட்டுல அம்மா அப்படிங்கிற பேர்ல ஏகப்பட்ட திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மேலும் ungaludan stalin அப்படிங்கிறது ஒரு திட்டமே இல்லை, ஏற்கனவே அரசு திட்டங்கள் பல இருக்கு, அதெல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு முகாம் தான் உங்களுடைய ஸ்டாலின், அதுக்கான ஒரு விளம்பரமா தான் யூஸ் பண்றோம் அப்படின்னு திமுக வழக்கறிஞர்கள் சார்பாக சொல்லப்பட்டது. உடனே எந்திரிச்சு அதிமுக வழக்கறிஞர், இல்ல திமுக அட்வொகேட்ஸ் எல்லாம் பொய் சொல்றாங்க, இது ஒரு அரசு திட்டமா தான் செயல்படுத்தப்படுது, ஒரு விளம்பரமா செயல்படுத்தப்படல அப்படின்னு சொல்றாங்க. உடனே பி ஆர் கவாய் அவர்கள் காமன் காஸ் ஜட்மெண்ட்ல முதலமைச்சரோட பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இருக்கா அப்படின்னு விளக்கம் கேட்கறாங்க. ஆனா அரசியல் தலைவர்களோட பெயர்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஜட்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு அதிமுக வழக்கறிஞர் சொல்றாரு. உடனே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள், அப்படியெல்லாம் இல்லையே, முதலமைச்சரோட பெயரை அரசு திட்டங்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிமுகவுக்கு பின்னடைவான ஒரு ஜட்மெண்ட்டை கொடுக்கிறாரு. அதாவது முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் மற்றும் இந்நாள் மாநிலங்களவை உறுப்பினரான சி வி சண்முகத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சு உத்தரவிடுறாரு. மேலும் அந்த பத்து லட்சம் ரூபாயை தமிழ்நாடு அரசுக்கு வழங்கணும் அப்படின்னும் தமிழ்நாடு அரசு அதை ஒரு வெல்ஃபேர் ஸ்கீமுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஜட்மெண்ட் கொடுக்கிறாரு. ஏற்கனவே பல உட்கட்சி பிரச்சனையில பல பின்னடைவுகளை சந்திச்ச அதிமுக இப்போ திமுகவுக்கு எதிராகவே ஒரு கேஸை தோத்தது அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படுது.